வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இந்த பண்ணையில வந்து 40லேருந்து 50 மாடுகள் வரைக்கும் எல்லாமே விற்பனைக்கு, அதாவது HF தரத்துல முதல் ரகத்துல ரொம்பவே டாப் பிரீடா இருக்கு. இந்த பண்ணையில என்னென்ன நடக்குது, என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம லைவ் வீடியோல பார்க்க போறோம். எத்தனை மாடுகள் இருக்கு, என்ன கறவை திறன்ல இருக்கு அப்படின்னு எல்லா மாடுகளையும் என்னென்ன முறையில பராமரிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு புதுசா மாடு வளர்க்கிறவங்களுக்கும் இந்த மாடுகளை பத்தி சொல்லி கொடுக்கறதா இந்த பண்ணையை வந்து நம்ம முழுசா வந்து லைவ் வீடியோ பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்களுமே ஒத்துக்கிட்டாங்க. மாடுகளை வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும், ரொம்பவே டாப் குவாலிட்டி, ரொம்பவே சூப்பராகவும் இருக்கு. இந்த மாதிரி மாடுகள் வந்து குளிர்ச்சியான பிரதேசத்துலதான் வாழும் அப்படின்னு ஒரு சிலர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பண்ணையில வந்து பாத்தீங்கன்னா நல்ல மேட்டு போட்டு ஒரு நாளைக்கு 2 முறை நல்லா அதை குளிப்பாட்டி நல்லா சூப்பராகவே வளர்த்துட்டு இருக்கிறாங்க. மாடுகளை வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும், தீனி, தண்ணி, தாலி இதெல்லாம் ரொம்பவே இம்பார்ட்டன்டா இருக்கும். அதை பத்தி நம்ம ஃபுல் டீட்டெயிலாவே இந்த மாடுகள் வந்து எப்படி வளர்க்குறாங்க, எப்படி மேய்ச்சல் பத்துறாங்களா இல்ல கையறை மட்டுமே வச்சு வளர்க்குறாங்களா அப்படின்னு சொல்லி இந்த மாடுகளை பத்தி நம்ம ஃபுல் டீட்டெயிலா பார்க்க போறோம். ஒவ்வொரு நண்பர்களுக்கும் ஒவ்வொரு சந்தேகம் இருக்கும். இந்த பண்ணையில உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அந்த கமெண்டுக்கு அது என்ன ஆன்சர் பண்றாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் அவங்களிடத்தில் நேரடியாவே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு பண்ணையில மாடு எப்படி இருக்கணும், ஒரு பண்ணையோட செட்டப் எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே தெரியும். எல்லாமே ரொம்ப கிளியரா, ரொம்ப சூப்பராகவே, ரொம்ப அழகாவே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பண்ணையோட தெளிவையும் சரி, அதோட மாடுகளை பராமரிக்கிற விதமும் சரி, பண்ணையில வந்து ஆட்கள் இருக்கிற விதமும் சரி, ரொம்பவே சூப்பராகவே இருக்கு. இதை உங்ககிட்ட பகிர வந்திருக்கோம். இந்த பண்ணை எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா திருச்செங்கோட்டுல தான் அமைஞ்சு. மாடுகளை நல்லா நீட்டா சுத்தப்படுத்திட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னாலே தெரியும், பம்ப் ஹவுஸ் வச்சுதான் பண்றாங்க. ஒவ்வொரு மாடுகளுக்கும் ஒவ்வொரு குவாலிட்டி, ஒவ்வொரு தரம் இருக்குது. அதுல ஒவ்வொரு மாடும் என்னென்ன மடுக்கட்டுல அமைஞ்சிருக்கு குவாலிட்டி பார்த்துட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னாலே தெரியும், சந்தை நிலவரமும் சரி, மாடு பண்ணையில வளர்க்குறவங்களும் சரி, ஒவ்வொன்றா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பான முறையில உங்களுக்கு ரொம்பவே பெரிய ஒரு அனுபவம் கிடைக்கும். பாத்தீங்கன்னாலே தெரியும், இந்த மேட்லாம் வந்து எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாடுகள் வளர்க்குறதுக்கு கண்டிப்பா மேட் தேவையா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கேள்விகள் இருக்கு. இந்த மேட் வந்து பாத்தீங்கன்னாலும் இவங்களே உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பாருங்க, HF மாடுங்க, மாடோட குவாலிட்டியை பாருங்க, சைஸை பாருங்க, நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக் லுக்கு, ஹெவி வெயிட்ல இருக்கு, ரெட்டை பூட்ல நல்ல ஒரு சைஸு. இது எல்லாமே மேய்ச்சலுக்கு போற இடங்களும் இப்ப காட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பசுந்தீவனம், அடர் தீவனம் ரெண்டுமே போட்டு தான் வளர்த்துட்டு இருக்கிறோம்.
வந்து
17, 18 மாடுகள் பக்கமா நம்ம இப்போதைக்கு பார்க்க முடியுது. இது போக வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மாடுகள் மேய்ச்சல் முறையில வெளியே கட்டியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா செவல மாடுகளும் வச்சிருக்காங்க. செவல மாடுகள்னா அதாவது ஜெர்சி ரகத்தை சார்ந்த மாடுகள். இந்த மாடுகள் வந்து பாத்தீங்கன்னா அதோட தரமும் சரி,
மழை, வெயில்.
எல்லாம் வந்து வித்தியாசமாகவே இருக்கும். இந்த ரகத்தில் உள்ள மாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஹெச்எஃப் மாடு வளர்க்குறவங்க 10 மாடு வளர்க்குறவங்க வந்து ஒரு 2 மாடாச்சும் இந்த செவலை மாடு வேணும்னு சொல்லி விரும்புகிற ரகம் தான். ஏன்னா வந்து இதில் வந்து பாலோட குவான்டிட்டி, அதாவது திக்னஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ரகத்து மாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் கூட, அதாவது விவசாய பெண்கள் கூட அதுகளை வந்து ரொம்பவே நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது யூஸ் பண்ணிக்கலாம் மீன்ஸ் என்னன்னா, அவங்களே சரி பால் கறந்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு ரகத்தை சார்ந்த மாடு. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு முகலட்சணம். பண்ணையில் வந்து உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணாலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான டவுட் வந்து கண்டிப்பாக கிளியர் பண்ணலாம். மாடுகள் வந்து தீனி தண்ணி எப்படி வைக்கிறாங்க, அந்த தீனி தண்ணி எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு மாடுகளும் ஒவ்வொரு சைஸ்லேயும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான இதுலேயும் சாப்பிடும், ஒவ்வொரு விதத்துலையும் சாப்பிட்டுட்டு இருக்கிறது. அதில் என்னெல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம எல்லாமே இப்போ நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பால் மாடு தீவனம் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம அவங்க ஒவ்வொருத்தவங்க கிட்டயும் நம்ம கேட்டு என்னென்ன மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செவலை ஹெவி சைஸாக இருக்குது. மாடு பார்க்கவே ரொம்ப ஒரு அழகு தோரணை சைஸில் இருக்குது. இந்த மாடுகள் எல்லாம் வேணும் உங்களுக்கு, இந்த மாதிரி மாடு எதுவும் புதுசாக தேவைப்படுது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் ரொம்ப நன்றி நண்பர்களே.